ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் சூடு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா பரபரப்பாக மக்கள் அவங்க ரேங்க் லிஸ்ட் பார்த்து பயந்து கூட்டம் கூட்டமாக போய் கல்லூரியில் சேர்றது பார்க்க முடியுது. ஓகே, அது அவங்களோட விருப்பம். ஸோ இருந்தாலும் இந்த நிமிஷத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு விஷயமும் நான் கவுன்சிலிங் பற்றி சொல்லும்போது அந்த வீடியோவை வரவேற்று கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னுமே ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா மக்களுக்கு போய் சேரட்டும். நிறைய பேத்துக்கு தெரியாதனால தான் நேரடியாக போய் சேர்றாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த வீடியோ கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் போய் சேரும். அண்ட் கீழே அந்த கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கள்ல? ஓகே, ரைட். இப்போ என்னென்னா வேக்கன்சி லிஸ்ட்டு அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். வேக்கன்சி லிஸ்ட் எதுக்கு, என்னெல்லாம் வேக்கன்சிஸ் இருக்குது, வேக்கன்சி லிஸ்ட் வச்சு நம்ம என்ன தான் பண்ணணும், வேக்கன்சி லிஸ்ட் வச்சு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியுமா, அதாவது வேக்கன்சி லிஸ்ட் இருந்தால் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா வந்து வேக்கன்சி லிஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ சார் வரும்? First vacancy list sir, first vacancy லிஸ்ட்னா என்ன சார்? எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, சீட் மேட்ரிக்ஸ், சரிங்களா? எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, சீட் மேட்ரிக்ஸ் தான் அது வந்து வேக்கன்சி லிஸ்ட். அதாவது ஒரு ஒரு கோர்ஸுக்கும் ஒரு ஒரு கல்லூரியில் ஒரு ஒரு கோர்ஸுக்கு எவ்வளோ சீட் இருக்குது, உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சீட் இருக்குது அப்படிங்கிற பார்க்குறதா வேக்கன்சிஸ். இது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்க்கு ஏழாம் தேதி காலையில் வரும். இது யாருக்கு வரும் அப்படின்னா, இனிஷியலாக அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இனிஷியல் வேக்கன்சிஸ்ன்னு வரும். அதை பார்த்து பண்ணலாம். சில டைம் அங்கே வரலனாலும் ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் சாய்ஸ் வேக்கன்சிஸ்ன்னு வரும். ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வேக்கன்சிஸ்னு ஒன்று வரும். ரவுண்டு ஒன்னுக்கு அதுதான். ரவுண்டு ஒன்னை பொறுத்த வரைக்கும் வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா எல்லா காலேஜிலும் எல்லா சீட்டும் காட்டும். ஏன்னா ரவுண்டு ஒன்னுக்கு எல்லா காலேஜிலுமே எல்லா கம்யூனிட்டிக்கும் சீட் இருக்கும், கரெக்டு தானே? அவங்களுக்கு யாருமே இன்னும் எடுக்கல தானே. ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஐநூறு எழுநூறு சீட் எடுப்பாங்க, அதனால ஒன்றும் ஆகாது ஓவரால் தமிழ்நாட்டில். அப்போது நல்லா கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபஸ்ட் ரவுண்டுக்காரங்க ஏமாந்துடாதீங்க. அதை பார்த்து உங்கள் கட் ஆஃப் என்னவோ உங்கள் ரேங்க் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே கிடைக்காதுங்கிற கல்லூரி, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி, சிஇஜி, எம்ஐடி யாராவது ஒன் எயிட்டி ஃபைவ்லாம் இருந்தால் வச்சுட்டு கீழே வந்து கிடைக்குங்கிற மாதிரி உங்கள் உங்கள் ரேங்க்குக்கு அந்த கிடைக்கிற மாதிரி வச்சுட்டு கீழே கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய சாய்ஸஸ் வைக்க ட்ரை பண்ணுங்கள். ரவுண்டு டூ அப்படிங்கிறது வெற்றியான ஒரு கண்டிப்பாக வந்து வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் டூக்கு தான் லக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா ரவுண்டு ஒன்னுக்கு நான் சொன்ன மாதிரி ஆப்சன்டீஸும் அதிகமாக இருப்பாங்க, தப்பான ஒரு விஷயமும் பண்ணுவாங்க. இப்போ ரவுண்டு ஒன்னை என்ன பண்ணுறாங்க, ரவுண்ட் டூ நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா போதும். நீங்கள் வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஏன்னா அவ்வளோ தவறுகள் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு ரவுண்டு ஒன்றுக்கு நான் வந்து தப்பாக பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும். கா அதிக கட்டாக வச்சிருப்பான், அஞ்சு சாய்ஸ் தான் போடுவான், அவனுக்கு தெரியாது அது கிடைக்காது அப்படின்னு. ஸோ கரெக்டான சாய்ஸ் நான் நம்ம ரவுண்ட் டூனால சுதாரிப்போம். நம்ம முன்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த மாதிரி போடணும். இதில் யார் சேஃபஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் செவன்ட்டி எயிட்டிலிருந்து ஒன் செவன்ட்டி முடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் முன்னாடி இருப்பீங்க ரவுண்ட் டூவில். ஸோ அதனால் உங்களுக்கு வேக்கன்சி பார்க்கும்போது எது இதில் சீட் இருக்குது, இப்போது நீங்கள் வேக்கன்சிஸ் எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். இது after round two counselling vacancy position after round one counselling, round one முடிஞ்சதுக்கப்புறம் ரவுண்ட் டூக்கு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே printing and packing technology Anna C E G campus round one முடிஞ்சதுக்கப்புறமும் இதில் சீட் இருக்குது பாருங்கள். ஓசியில் ஜீரோ, பிசியில் இருக்குது, பிசிஎம்மில் இருக்குது, எம்பிசியில் இருக்குது, எஸ்சியில் இருக்குது, அப்படி இருக்குது. ஸோ உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்பேரல் டெக்னாலஜி ஓசிலையும் இருக்குது, பிசிலையும் இருக்குது. என் கம்யூனிட்டி பிசினா ஓசி பிசி நான் ரெண்டுமே பார்ப்பேன். ஏன்னா கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் ஓசியில் செக் பண்ணிட்டு தான் பிசியில் செக் பண்ணும். ஓசியில் செக் பண்ணும்போது உங்கள் ஜென்ரல் ரேங்க் பார்த்தா செக் பண்ணும். பிசியில் செக் பண்ணும்போது உங்கள் கம்யூனிட்டி வைஸ் நீங்கள் என்ன இருக்கீங்க, என்ன ரேங்க் இருக்கீங்கன்னு பார்த்து செக் பண்ணும். இதை நான் முதல்ல சொல்லிட்டேன். அப்போது பதினஞ்சு சீட்டு மொத்தம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு. இந்த பதினஞ்சு சீட்டில் கிடைக்குமா கிடைக்காதான்னு உறுதியாக சொல்லிட முடியாது. உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்கான் அப்படிலாம் பார்க்கணும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வேக்கன்சி பார்த்துட்டு அப்புறம் Choice ஃபில்லிங் பண்ணுங்கள். Choice ஃபில்லிங் பண்ணும்போது நான் பிசியாக இருந்தேன்னா நேராக அந்த கோர்ஸுக்கு நேராக ஓசிக்கு எவ்வளோ சீட்டு, பிசிக்கு எவ்வளோ சீட்டுன்னு நீங்கள் ஒவ்வொரு கல்லூரிலையும் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கு போட்டிருப்பாங்க. அது போக நீங்கள் அதை வச்சே பண்ணிக்கலாம். இருந்தாலும் வேக்கன்சி ஏன்னா பார்க்க சொன்னேன்னா மொத்தம் எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ பாருங்களேன், Anna University A C T campus ceramic technology self சப்போர்ட்டில் மொத்தம் எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க, மொத்தம் டோட்டலாங்கிற ரவுண்டு ஒன், அதாவது ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வேகன்சிஸ் தான் பார்க்க முடியும். அதாவது ரவுண்டு ஒன்னுக்கு வரக்கூடிய வேகன்சிஸ் தான் பார்க்க முடியும். ரவுண்டு டூக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ என்ன போட்டிருக்காங்க, after round one, round one முடிந்த பிறகு வரக்கூடிய வேகன்சிஸ். ஸோ எவ்வளோ வந்து இடங்கள் இருக்குது அப்படிங்கிறது காட்டுறது தான் இதோடைய அம்சம். ஸோ இதை பார்த்துட்டு Choice ஃபில்லிங் பண்ணால் ஒரு ஐடியா கிடைக்கும். சார் இங்கே இருபத்தி ஆறு சீட் இருக்குது, பதினஞ்சு ப்ளஸ் பதினொன்று இருபத்தி ஆறு சீட் இருக்குது. நான் பிசின்னு வச்சுக்கோங்களேன், செராமிக் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டில் இருபத்தி ஆறு சீட் இருக்குது, பதினொன்று ப்ளஸ் பதினஞ்சு. அப்படி தான் நான் கணக்கு போடுவேன், அப்படி தான் போடணும். அப்போ அது தாராளமாக வைக்கலாம். இங்கே பாருங்கள், லெதர் டெக்னாலஜி இருபத்தெட்டு சீட் இருக்குது. நான் பிசிக்குனால. ஒருவேளை நீங்கள் எஸ்சியாக இருந்தால் அதையும் ஓசியும் கேல்குலேட் பண்ணுங்கள் அந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் டூவில் பாருங்கள். ரவுண்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸில் பார்த்தீங்கன்னா ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் இருக்குது. Computer science machine learning Anna University faculty of faculty of engineering and டெக்னாலஜியில் பாருங்கள், குப்பை மாதிரி சீட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வேகன்சி நீங்கள் பார்க்கணும். ஓசியில் எவ்வளோ, பிசியில் எவ்வளோ, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வேகன்சிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஓசிலையும் நீங்கள் இப்போ எஸ்சியாக இருக்கேன், எஸ்சியில் மூணு சீ பதினேழு சீட்டு ப்ளஸ் ஓசி முப்பத்தி ரெண்டு சீட்டு மெக்கானிக்கலில், அப்போ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பதினேழு இவ்வளோ சீட் இருக்குன்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். மெயினாக நூற்றறுபதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குன்னு அர்த்தம். நூற்றி அறுபது கீழே இருக்கிறவங்க சாய்ஸஸ் நிறையா பண்ணுங்கள். நிறைய இருந்தாலும் சரி, நிறைய இல்லைனாலும் சரி, நீங்கள் சாய்ஸஸ் அதிகமாக பண்ணுங்கள். நேற்று ரவுண்ட் டூக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ வேகன்சிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரவுண்டு டூக்கு இப்படி தான் நிலமைன்னு சொல்லிட்டேன். அடுத்த வேகன்சிஸ் வரும் ஆஃப்டர் ரவுண்டு த்ரீ.
After sorry after round two சாரிப்பா after round two round two முடிந்த பிறகு வேகன்சி லிஸ்ட் வரும். இதில் வந்து எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, அதாவது ரவுண்டு டூ ரவுண்டு ஒன் எடுத்தது போக எவ்வளோ சீட்டு மொத்தமாக இருக்குது அப்படின்னு காட்டும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு பிடிச்ச கல்லூரியில் ஓசி லெவலாக உங்கள் கம்யூனிட்டி லெவலா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பார்த்துட்டு பண்ணும்போது ஒரு ஐடியா கிடைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங்கில். ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ ஓப்பன் ஆகுதோ காலையில் அப்போ தான் வேக்கன்சி லிஸ்ட்டும் ஓப்பன் ஆகும், முன்னாடியே வராது. சாய்ஸ் ஃபில்லிங் பதினாலாந்தேதி ஃபஸ்ட் ரவுண்ட் பண்ணுறீங்களா, பதினாலாந்தேதி காலையில் தான் வேக்கன்சிஸ் வரும். இருபத்தாறாந்தேதி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்களா, யார் ரவுண்ட் டூ, இருபத்தாறாந்தேதி காலையில் தான் சாய்ஸ் ஃபில்லிங் வரும், சாரி வேக்கன்சிஸ் வரும். அதே மாதிரி ரவுண்டு த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்களோ காலையில் அந்த டைமுக்கு தான் வந்து வேக்கன்சிஸ் வரும், after round two vacancy list. So இதை வச்சு ரவுண்டு த்ரீக்காரங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எவ்வளோ சீட்டு முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் பார்க்கும்போது எல்லா சீட்டும் முடிஞ்சு ரவுண்டு த்ரீக்கு வந்தப்போ மெக்கானிக்கல் சிவில் ட்ரிபிள் அப்படியே இருந்தது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் டயர் ஒன்லேயும் டயர் டூலேயும் முடிஞ்சு டயர் த்ரீல இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு லக்கு இன்னும் இருக்குது, லக்கு ஃபேவர் பண்ணும். லக்குங்கிறத விட ரவுண்டு ஒன் ரவுண்ட் டூ பண்ண தவிர ரெக்டிஃபை பண்ணி ரவுண்ட் த்ரீயில் பண்ணலாம். ரவுண்ட் த்ரீக்கு சமாதானம் அதுதான். இன்னொன்று ரவுண்ட் ஃபோர் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரவுண்ட் த்ரீ தெள்ள தெளிவாக நாட் அலர்ட்னு வராத மாதிரி பண்ணணும். ரவுண்டு டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரவுண்டு ஒன் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க, நான் வீடியோலாம் போடுவேன், எவ்வளோ தவறு பண்ணுறாங்க எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கான்சியஸாக பண்ணுவீங்க, சரிங்களா? அதனால தான் ரவுண்டு டூக்கு ரவுண்ட் த்ரீக்கும் வெற்றி நிச்சயங்கிற. இப்போ ரவுண்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி லிஸ்ட் வேணால் நான் பிடிஎஃபாக நான் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீட் இருக்குன்னு பாருங்கள். ஆனால் சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். Number of applications number of ranking வந்து அதிகமாக இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கு முப்பத்தொம்பதாயிரம். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சில கல்லூரியில் சீக்கிரமாக முடிய வாய்ப்பு இருக்குது. R M D, R M K, Saint Joseph, top tier one கல்லூரின்னு சொல்லுவாங்க இல்லையா, சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் அதிகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. அதர் ஜோனில் சவுத் ஜோனில் வந்து அந்த ஊருக்காரங்க எடுக்க வாய்ப்பு. இப்போ நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜு, மெப்கோ, இல்லை வந்து தியாகராஜ் தியாகராஜா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது அந்தந்த ஊரில் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்து பயந்துடக்கூடாது. அடுத்தது என்ன ஆப்ஷன் இருக்குது இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஆர்எம்டியில் சீட் இருக்குது, ஆர்எம்டியில் சீட் இருக்குது, செகண்ட் ரவுண்டுக்கு இருக்குது. அப்போ செகண்ட் ரவுண்டில் யார் ஃபஸ்ட்டு இருக்கானோ அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஒரு நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தொம்போது இருந்து நூற்றி எழுபத்தெட்டு இருந்தேன்னா கிடச்சிரும். நூற்றி எழுபது கீழே வரும்போது அடுத்தது என்ன காலேஜ்னு பாரு, இதுவும் வெய்யி சாய்ஸ் ஃபில்லிங்கில் ரவுண்ட் டூவாக இருந்தாலும் சரி ரவுண்ட் த்ரீ சரி, நல்ல காலேஜில் டாப் டயரில் டயர் ஒன் டயர் டூவில் எவ்வளோ சீட் இருக்குன்னு பாரு. அந்த சீட்டை வெய், உன் கம்யூனிட்டிக்கு இருந்தால் வெய், இருக்கும். இருந்தால் தான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண முடியும் வேகன்சி இருந்தால். ஸோ அப்படி வச்சுட்டு உன் கட் ஆஃபுக்கும் கம்யூனிட்டிக்கு என்ன கிடைக்கும், அதாவது உன்னுடைய ரேங்க்குக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து வச்சுட்டு கண்டிப்பாக உன் ரேங்கை தாண்டி போன வருஷம் கிடச்சிருக்கும் தெரியுமா. ஒரு பத்தாயிரம் ரேங்க்னா பதினஞ்சாயிரம் ரேங்க்கெல்லாம் கிடச்சிருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த காலேஜ் நல்ல காலேஜாக, அந்த காலேஜ் எனக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு கீழே வைங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வேக்கன்சி லிஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? வேக்கன்சி சீட் மேட்ரிக்ஸ் மட்டும் காட்டுறது கிடையாது, உங்களுக்கு ஐடியா இருக்கும். மொத்தமாக இப்போ வந்து இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். பிசி லெவலாக ஓசி லெவலான்னு செக் பண்ணிகிட்டே வருவீங்க. உங்களுக்கு பிடிச்ச காலேஜெல்லாம் எழுதி வைங்க. Choice filling அந்த ஃபஸ்ட் நாள் காலையில் எழுதி வைங்க. டைம் எடுத்து பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மத்தியானம் கூட பண்ணிக்கலாம். எழுதி வச்சுட்டு எவ்வளோ சீட் இருக்குது ஓசியில். இப்போ நான் பிசி, இப்போ நான் பிசினா ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசியில் எவ்வளோ சீட்டுன்னு எல்லா கல்லூரிலையும் எண்ணிட்டு வா. உனக்கு பிடிச்ச கோர்ஸில் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணும், பதினேழு சீட் இருக்குது, ஓகே. அடுத்தது ஏன் எவ்வளோ சீட் இருக்குது அப்படின்னு எண்ணிட்டு வா. ஒரு அப்படி எண்ணும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஓ இவ்வளோ சீட் இருக்குது நமக்கு முன்னாடி, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வேகன்சிஸ். வேகன்சிஸ் எப்போ தான் ரிலீஸ் ஆகும் நான் சொல்லிட்டேன். Choice filling அந்த நாள் காலையில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு வேகன்சிஸ் வந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன், வரலன்னா வரும். ஜென்ரல் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பண்ணுறாங்களா, ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃப்ரென்ஷியபிலிட்டி அவங்களுக்கு வரும். வரும்போது இனிஷியல் வேகன்சி வரும்போது நான் காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. ஆனால் அதில் ஃபுல்லாக வேகன்சி இருக்கும். ஏன்னா வந்து யாருமே எடுத்துருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக வேகன்சி காட்டும். இப்போ ரவுண்டு டூ ரவுண்ட் த்ரீலாம் போன வருஷத்தோட எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஜீரோன்னு காட்டுது. இங்கே ஓசிலுக்கு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஆரம்பிக்கையில் ஓசியில் முடிஞ்சிருச்சு, பிசியில் முடிஞ்சிருச்சு, எம்பிசி பிசிஎம்மில் தான் இருக்குது, எம்பிசிலையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சுக்க முடியும், சரியா? அது போக நீங்கள் Choice filling பண்ணும்போதே என்னது சைடில் ஓசியில் எவ்வளோ சீட்டு, உன் கம்யூனிட்டி எவ்வளோ சீட்டுன்னு காட்டும். அப்போ ஜீரோ ஜீரோவாக இருந்தால், ரெண்டுமே ஜீரோ ஜீரோவாக இருந்தால், உன் கம்யூனிட்டி ஜீரோவாக இருந்து ஓசி ஜீரோ இருந்தால் அங்கே Choice fillingகே பண்ண முடியாது, டிசேபிள் ஆயிடும். அங்கே பண்ணவும் முடியாது. ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துட்டு வரணும், சாய்ஸிங் கொடுக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே Choice filling இது ஓப்பன் ஆகட்டும் நான் சொல்கிறேன். ஸோ வேக்கன்சி லிஸ்ட் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சொன்னேன். வேக்கன்சி பார்த்து பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பார்த்து தான் பண்ணணும். வேக்கன்சி பார்க்காம சில பேர் அங்கேயே அவன் கம்யூனிட்டிக்கு ஓசிக்கு காட்டும், ஓசிக்கும் அவன் கம்யூனிட்டிக்கு காட்டும், அதை வச்சு கடகடன்னு அமுத்தி போயிடுவான். நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது நம்ம அந்த எண்ணிக்கையில் பார்த்தா தெரிஞ்சிடும். நமக்கு இப்போ பாருங்கள், இப்போ லைனாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். இப்போ artificial intelligence, data science, S A engineering. So இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி நான் பதினேழு பதினாலு சீட்டு, ஓசியில் பதினாலு சீட்டு, முப்பது சீட் இருக்குது. கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். இதுவே ஒன் சிக்ஸ்டி கீழே வரும்பொழுது நீங்கள் இது மட்டும் பார்த்தா பார்த்தா நிறைய கல்லூரியை பார்க்கணும். நிறைய கல்லூரி பா நிறைய கல்லூரியில் நிறைய பிரான்ச்சஸ் பார்க்கணும். ஒரு பிரான்ச் ரெண்டு பேட்ச் பார்க்கக்கூடாது. மே maximum up to mechanical and triple E முடி பாருங்கள். ரவுண்டு த்ரீ வரும்போது அப்படி தான் நீங்கள் மேக்ஸிமம் சிஎஸ்சி பாருங்கள், இல்லைன்னு தப்பு இல்லை. ட்ரிபிளியும் பாருங்கள், மெக்கானிக்கல் சிவில் வரைக்கும் பாருங்கள். சிவில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுங்க, மெக்கானிக்கல் வரைக்குமே பார்க்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே சிஎஸ்சி சிஎஸ்ஸுங்கிறீங்க. சிஎஸ் வந்து ஓகே, அஞ்சு வருஷம் கழிஞ்சு என்னாக போகுது அப்படிங்கிறது ஓகே, நமக்கு சில விஷயங்கள் தெரிய தெரியாது. பட் ஆனால் கோர் பிரான்ச்சஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் ரவுண்டு த்ரீல நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும். நீங்கள் பாட்டுக்கு சிஎஸ்சினா ஏதோ ஒரு காலேஜில் கிடைக்கும், ஏதோ ஒரு காலேஜில் சிஎஸ் படிக்கணும். நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு சப்ஜெக்ட் ஈஸியாக இருக்குது நம்ம டுவெல்த்தில், அதை அது மாதிரி தான் நமக்கு இருக்கும்னு நினச்சிட்டிங்க. மேக்ஸ் தெரிஞ்சால் தான் சிஎஸ்சியே போட முடியும். எத்தனை வாட்டி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கம் கம்மி கட்டப்காரெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் போய் படித்தா எஸ்கேப் ஆயிடலாம்.
எல்லா இடத்து எல்லாம் நீங்கள் இன்ஜினியரிங்கில் எது எடுத்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், சரியா? ஸோ எனிவே உங்களுக்கு வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வேகன்சி வரும்போது ஓசியில் எவ்வளோ சீட்டு, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட்டுன்னு பாரு. என்னென்ன கோர்ஸுக்கு அப்படியே பார்த்துட்டு வா. காலேஜ் வைஸ் நீ நோட் பண்ணிட்டு வா. நோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நாள் மூணு நாள் டைம் கொடுப்பாங்க சாய்ஸ் ஃபில்லிங்க்கு. உங்களுக்கு மத்தியானத்துலேருந்து பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டே மத்தியானத்துலேருந்து பண்ணுங்கள். சார் காலையிலேருந்து பண்ணிட்டோமா, அவசர அவசரமாக பண்ணிட்டோமானா பண்ணுங்கள். சாய்ஸஸ் கையில் ஒரு பிடிஎஃப் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு பண்ணுங்கள் அப்படியே. ஓகே, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேகன்சி லிஸ்ட் கண்டிப்பாக வரும், அப்போ நம்ம வீடியோ போடுவோம், பார்க்கலாம். Thank you.